அனைவருக்கும் வணக்கம். இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள வெளிநாட்டு நாணய மாற்று விபரம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த தகவலை உங்களுக்கு தருகிறேன். அந்த வகையில் இன்று பத்தொன்பதாம் திகதி ஆறாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அவுஸ்திரேலிய டொலர் ஒன்றின் இலங்கை பெறுமதி நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய் இருபத்தி எட்டு சதம். கனேடிய டொலர் ஒன்றின் பெறுமதி இருநூற்றி பதினேழு ரூபாய் அறுபது சதம். யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி இருபத்தி ஒரு ரூபாய். ஜப்பான் என் ஒன்றின் பெறுமதி ஒன்று ஒரு ரூபாய் எண்பத்தி ஒன்பது சதம். சிங்கப்பூர் டாலர் ஒன்றின் பெறுமதி இலங்கை மதிப்பில் இருநூற்றி இருபது ரூபாய் அறுபத்தி ஆறு சதம். ஸ்டேர்லிங் பவுன் ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி எண்பது ரூபாய் முப்பது சதம். சுவிஸ் பிராங்க் ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி இரண்டு சதம். அதே வகையில் அமெரிக்க டாலர் ஒன்றின் பெறுமதி இன்று பல மாதங்களுக்கு பிறகு முந்நூறு ரூபாயை எட்டியிருக்கிறது. அதாவது ஒரு டாலர் முந்நூறு ரூபாய் இருபது சதம். பஹ்ரைன் தினார் ஒன்றின் பெறுமதி எட்நூற்றி ஏழு ரூபாய் ஐம்பது சதம். குவைத் தினார் ஒன்றின் பெறுமதி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் நாற்பத்தி ஏழு சதம். ஓமான் ரியால் ஒன்றின் பெறுமதி எழுநூற்றி தொண்ணூறு ரூபாய் எழுபத்தி மூன்று சதம். கட்டார் ரியால் ஒன்றின் பெறுமதி எண்பத்தி மூன்று ரூபாய் நாற்பத்தி எட்டு சதம். சவுதி அரேபியா ரியால் ஒன்றின் பெறுமதி எண்பத்தி ஒரு ரூபாய் பதிமூன்று சதம். ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் திரகம் ஒன்றின் பெறுமதி எண்பத்தி இரண்டு ரூபாய் எண்பத்தி எட்டு சதம். இது போன்ற செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.